பலத்தவனை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 34வது வசனம். எண்ணாகமம் 21:34. பலத்தவனை பார்த்து நீ பயப்பட வேண்டாம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவன் ஜனங்கள் எல்லாரையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன். எஸ்போனிலே வாசமாயிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தபடியே இவனுக்கும் செய்வாய் என்றார்.
இவனுக்கும் செய்வாய். ஹல்லேலூயா. இந்த ஜனங்களை ஆண்டவர் கொண்டு வந்த பொழுது மோசே அவர்களை அழைத்து வருகிறான். மிகப்பெரிய ஒரு ராஜாவை என்ன பண்றார்கள் இவர்கள்? இந்த சீகோன், எமோரியருடைய ராஜா ஆகிய சீகோனை என்ன பண்ணார்கள் இவர்கள்? முறியடித்தார்கள். ராட்சதர்கள் இவர்களாம். இவர்களை முறியடித்தார்கள் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தபடினால். ஆனால் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில் கடந்த போது அடுத்த இடத்துக்கு போறாங்க. இன்னும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு ராஜா வந்துட்டான், பயம், இப்ப திரும்புவோம். இப்ப ஆண்டவர் அன்னைக்கு பண்ணார். இந்த நாளில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வாழ்க்கை பாதை ஓடுகிறது. இந்த நாளில அதிகமா என்ன வந்திருக்கணும்? நம்பிக்கையும் விசுவாசமும் தைரியமும் வந்திருக்கணும். ஆனால் பாத்தீங்கன்னா இந்த நாளில திரும்பவும் பயம். நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நாம சிலதெல்லாம் மேற்கொண்டு வந்திருப்போம். ஆனால் நாட்கள் கொஞ்சம் ஆயிருக்கும். இந்த நாளில அதை போன்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பய உணர்வு உள்ளுக்குள்ளே வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பலத்தவனை பார்த்து நீ பயப்படாதே, நீ பழைய காரியத்தை நினைத்துக்கொள், நான் உன்னோடு கூட இருந்தபடியினாலே நீ அவ்வளவு பெரிய ஒரு ராஜாவை, ஒரு சேனையை நீங்கள் ஒரு சிறு கூட்டமாய் முறியடித்தீர்கள். இந்த நாளிலும் அதே காரியத்தை நீங்கள் செய்வீர்கள். ஹல்லேலூயா. அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதனால இந்த நாளில பலத்தவனாய் இருக்கிறான் என்று சொல்லி ஒருவனை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு உணர்வை பெற்றுக் கொள்ளுங்க, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை காக்கும்படி, அவனை மேற்கொள்ளும்படியாக ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்க.